அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. முன்னோர் வழிபாடு ஏன் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுவரையிலும் வந்து நமக்கு வந்து பெரிதாக யாரும் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் முன்னோர் வழிபாடை பற்றி கூறுகிறீர்கள். அந்த முன்னோர் வழிபாடு ஏன் செய்ய வேண்டும், அவற்றினால் என்ன பலன் அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாலுமே முன்னோர்களுடைய வழிபாட்டு முறை என்பது நாம் இன்று மறந்து விட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நமக்கு அதை வந்து சொல்லிக் கொடுக்கவில்லை. அதனால் நமக்கு இது வந்து மிக ஏதோ புதிதாக இருப்பதாக நமக்கு தெரிகிறது. முன்னோர் ஆற்றல் என்பது நமக்கு இல்லை என்றால் நாம் இந்த உலகத்தில் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியாது என்பதை அனுபவிக்கும் போது மட்டும்தான் தெரிய வரும். அவ்வளவு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது தான் இந்த முன்னோர் ஆற்றல். சரி, முன்னோர் ஆற்றல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நம்மளுடைய குடும்பத்தில் இருந்த நம்மளுடைய அப்பா அம்மாவாக இருக்கட்டும், உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், அவர்களுக்கு முன்னோர்களாக இருக்கக்கூடியவர்களாகட்டும், இவர்கள் எல்லாமே நம்முடைய முன்னோர்கள். சித்தர்களும் நம்முடைய முன்னோர்கள். இவர்கள் எல்லாரும் வாழ்ந்த வாழ்வியலை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றால் அது மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால் அவர்களை நாம் வணங்கும் போது அது நமக்கு முன்னோர்களின் வழிபாடுகளாக மாறிவிடுகிறது. இப்போ முன்னோர் வழிபாடுனா எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி சித்தர்கள் வழிபாடு பண்ணினாலும் அவர்கள் முன்னோர்கள் தான். அந்த ஆற்றலும் நமக்கு சக்தியை தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, அவங்களுடைய அப்பா அம்மா, இவர்கள் எல்லோரும் நம்மளுடைய முன்னோர்கள் தான். அவர்களை நாம் வணங்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் முன்னோர் வழிபாடு அப்படின்னு நமக்கு சொல்கிறோம். சரி, இந்த முன்னோர் வழிபாடு செய்கிறது தான் நாங்கள் அமாவாசைக்கு திதி கொடுக்குறோம், தர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. கட்டாயமாக நம்முடைய இல்லத்தில் இருந்த நம்முடைய முன்னோர்களுக்கு வழிபாடு அப்படிங்கிறது எப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. திங்கள் கிழமை என்பதும் சனிக்கிழமை என்பதும் அமாவாசை பௌர்ணமி என்பது நம்மளுடைய முன்னோர்களின் வழிபாட்டுக்கு மிக உகந்ததான நாள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, சனி என்கின்ற கிரகம் நம்மளுடைய முன்னோர்களின் கிரகம், சந்திரன் என்கின்ற கிரகம் நம் முன்னோர்களினுடைய கிரகம் என்பது நம்மளுடைய முன்னோர்களின் வாக்கு. ஆதலால் நம்முடைய முன்னோர்களின் ஆற்றல் இந்த கிரகத்தில் இருக்கின்றது என்கின்றதனால் அந்த சனிக்கிழமையும் அந்த திங்கட்கிழமையும் நம்முடைய முன்னோர்களை நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று. சரி, அதே போல் அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு, அமாவாசை என்பது இருள், இருள் என்பது சனிக்கோளை குறிக்கக்கூடியது, நம்மளுடைய முன்னோர் ஆற்றல் குறிக்கக்கூடியது. சனினாலே முன்னோர்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பௌர்ணமி, பௌர்ணமினா வெளிச்சம், பௌர்ணமினா சந்திரன். இப்போ பார்த்தீங்களா, பௌர்ணமி அன்னைக்கும் திங்கட்கிழமைக்கும் ஒரு தொடர்பு உள்ளது அல்லவா? அதனால் திங்கட்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் நமது முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது அந்த இல்லத்தில் எப்பொழுதும் அவர்களுடைய ஆற்றல் நம்மை வழிநடத்தும் அப்படிங்கிறது அனுபவித்தவர்களுடைய பதிவு, என்னுடைய அனுபவத்தினுடைய பதிவு. அதைத்தான் இப்போ உங்களுக்கு இதை தெரிவிக்கிறேன். சரி, எப்படி நாம் வணங்க வேண்டும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்படவே தேவையில்லை. யாரையும் கூப்பிட்டு வச்சு ஏதாவது அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. எந்த உணவு நாம் செய்கிறோமோ அன்னைக்கு நம்ம வீட்டில் நீங்கள் எந்த உணவு, என்கிட்ட இப்போ உணவே இல்லைப்பா, எங்கள் வீட்டில் பிஸ்கட் தான் இருக்குது, தண்ணி தான் இருக்குதுனாலும் அந்த பிஸ்கட்டையும் தண்ணியும் எடுத்து வச்சு உங்கள் முன்னோர்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த குடும்பம் இல்லை, ஏன்னா உங்களால் தான் நான் இன்று இருந்திருக்கிறேன், அதனால் இந்த வாழ்க்கை எனக்கு அற்புதமானதாக உங்கள் அருளோடு வாழணும், அவங்க ஆசி எங்களுக்கு வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த உணவை அவங்களுக்கு வந்து அர்ப்பணம் செய்துக்கிட்டு நீங்கள் இது போல் வழிபாடு பண்ணாலே போதும். மிக எளிமையாக அவர்கள் விரும்புவது உங்களுடைய அன்பையும் உங்களுடைய தேவை வேண்டுதலையும். என்னை எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க. நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம முன்னோர்கள்லாம் இறந்து போயிட்டாங்க, அவங்க வேற ஒரு பிறப்பை எடுத்திருப்பாங்க அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். எல்லாரும் பிறப்பை எடுத்துட்டாங்கன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ம் நல்லா யோசிச்சு பாருங்க. முற்பிறப்பு இருக்குதா அப்படி இல்லையாங்கிறது கூட நமக்கு தெரிகிறது இல்லை. அப்படிங்கிறப்ப எல்லாரும் அந்த பிறப்பை எடுத்திருப்பாங்க அப்படின்னு நாம் எப்படி சொல்ல முடியும்? அதனால் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது இதுதான். அதான் முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது. அதில் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் குலதெய்வங்களாகவும் அந்த குலத்தின் வழிகாட்டுதலாக இருந்தவர்களையும் நாம் குலதெய்வ வழிபாடுகளாயும் நாம் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த முன்னோர் வழிபாடு. அப்போ முன்னோர் வழிபாடு அப்படின்போது சில பேர் கேட்பாங்க, என்னுடைய அப்பா அம்மா எனக்கே நல்லது பண்ணல, என் தாத்தா பாட்டி எங்களுக்கே நல்லது பண்ணல, ஊருக்கு நல்லது பண்ணல, அவங்கள போய் நான் எப்படி வணங்குறது அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. ரொம்ப நல்ல கேள்வி தான், உண்மைதான் அவங்க கேட்டது. ஆனால் ஒரு உண்மையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம முன்னோர்கள் அப்படின்னா நம்ம உடனே நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், நம்ம அப்பா அம்மா நம்ம தாத்தா பாட்டி இப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நாம் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மான்னு ஆரம்பத்தில் நாம் இன்னைக்கு வருவதற்கு காரணமாக இருந்த அந்த மரபணு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டிஎன்ஏ, அந்த தான் நம்மளுடைய உண்மையான முன்னோர் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். அப்போ இங்கே நாம் இருப்பதற்கு காரணமாக இருந்த அந்த மூலம் எது, அந்த மரபணு எது, அந்த மரபணு தான் நம்மளுடைய முன்னோர். அந்த மரபணுவை வழிபடுறது தான் நம்ம முன்னோர் வழிபாடு. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம், இப்போ நம்ம அப்பா அம்மா நம்ம தாத்தா பாட்டி இப்படின்னு நம்ம இவங்களை மட்டும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இவங்களும் தான் நமக்கு முன்னோர், இவங்களும் தான் நம்மளை காப்பாற்ற போகிறாங்க. இப்போ இவர்கள் எல்லாத்தையும் வருவதற்கு காரணமாக இருந்த அந்த மூலம் எதுவோ அந்த மரபணுவை நாம் வழிபடுவது தான் நம்மளுடைய முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது. எப்படின்னா, ஒரு மரம் இருக்கும், ஒரு மாமரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாமரம், அதை விதை போடும்போது என்ன, ஒரு கொட்டை இருக்கும், அதை மண்ணில் போட்டு வச்சோன்னே அது முளைக்கும், அப்புறம் மரமாக வரும், அப்புறம் கிளைகள் வரும், இலைகள் வரும், காய் வரும், அப்புறம் கனி வரும், இப்படியெல்லாம் நிறையா வந்துருக்கும். அப்போ அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அந்த மரத்தில் கீழே தோண்டி பார்த்தோம்னா வேறு தான் இருக்கும். அந்த வேருக்கு வருவதற்கு முன்பாக என்ன என்ன இருந்தது? அந்த காய் விதை ஒன்று ஒன்று இருந்தது அல்லவா? அப்போ அங்கே அந்த விதை இல்லாமல் போயிருந்திருக்கும். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மரம் காய் பூக்களையும் காய்களையும் கனிகளையும் நிழல்களையும் இலைகளையும் தலைகளையும் சருகுகளையும் எல்லாம் தந்தது. கடைசியாக அந்த மூலமாக இருந்த விதை அங்கே இல்லாமல் போயிடுச்சு. அப்படின்னா அது இல்லை என்று அர்த்தம் இல்லை, அந்த விதை தான் இன்று இவ்வளோ பெரிய மரமாக பரிணாமம் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படின்னா இவ்வளவு பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கக்கூடிய அந்த மரத்திற்கு காரணமாக இருந்த மூலம்ங்கிறது அந்த விதை தான். அதுபோல் இன்றைக்கி நாம் இருக்கிறதுக்கும் நம்ம சந்ததி இருக்கிறதுக்கும் நம்மளுடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள் எல்லாமே இருப்பதற்கும் அந்த மூலம் அந்த மரபணு தான். அந்த மரபணு வழிபாடு தான் நம்முடைய முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்கிறது. நம்முடைய இறந்த தாத்தா பாட்டி வழிபாடும் நம்மளுடைய முன்னோர் வழிபாடு தான். ஆகவே அவர்களை வணங்கும் பொழுது தான் நம்ம குடும்பத்தில் நல்லது நடக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த குலதெய்வ வழிபாடும் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடும் இல்லாத குடும்பங்களில் சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கும், ஒற்றுமைகள் இருக்காது, குடும்பத்தில் பிரிவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் நிறைய நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக கடல் கடந்து சென்றவர்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் விடுபட்டு போயிருக்கும். அவர்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே வாழ்க்கையாக இருந்துட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட சந்தோஷங்கிறது ஒரு சாப்பிட்ற சாப்பாட்டில் கிடைக்கும், போடுற சட்டையில் கிடைக்கும், ஒரு டிவி பார்க்கும்போது ஒரு சந்தோஷங்க. ஆனால் நிம்மதிங்கிறது எங்கேயாவது கிடைக்குதா அப்படின்னு கேட்டு பாருங்கள், யாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்கும். காரணம் என்னன்னா, அவர்களுக்கு அந்த முன்னோர்களின் ஆற்றலும் கிடைக்கிறதில்லை, நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய ஆற்றலும் கிடைக்கிறது இல்லை. அதுதான் காரணம். அப்போ எந்த வீடு சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா முன்னோர் வழிபாடு, இந்த குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த குலதெய்வ வழிபாடை பற்றி நம்ம தனியாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி இந்த முன்னோர் வழிபாடு முறையில் வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது நம்பக்கூடியதாக இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எப்படிங்க இதெல்லாம் நம்ப முடியும், இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. ஆதாரம் கேட்பாங்க, ஆதாரம் கொடுத்துருவோம். அதாவது நம்முடைய இந்தியாவில் பஞ்சாப் மாநிலத்தில் ஒரு சாதாரண ஒரு சாமானியனாக இருந்த ஒரு மனிதர் கடவுளாக மாறிவிட்டார். அப்படின்னா என்னது? நம்மளுடைய முன்னோர் கடவுளாக மாறிட்டார். மனிதன்தான் இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாக மாற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படின்னா அவர் நம்முடைய முன்னோர்களாக இருந்து கடவுள் தன்மையிலிருந்து நம்மை வழி நடத்துகிறார். அவர் வேறு யாரும் அல்ல. நீங்கள் இப்போ கூகுளில் போய் தேடி பாருங்கள், baba harbhajan sing அப்படின்னு. நான் அதை பற்றி பேசணும்னா பெரிய விளக்கங்கள் சொல்லிட்டு இருக்கலாம். இன்றைக்கி நம்முடைய இந்திய அரசாங்கமே, நம்முடைய இராணுவமே அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டி வைத்து வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு சாதாரண ஒரு மனிதன், ஒரு இராணுவத்தில் சேர்ந்த சாதாரண ஒரு மனிதன் எப்படிங்க கடவுள் ஆனாரு? அவர் நம்முடைய முன்னோர்கள் ஆனாரு. அவர் இன்னைக்கு வந்து இந்திய இராணுவத்தை பாதுகாத்துட்டு இருக்கிறாரு, அந்த எல்லையை பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. சீனாவில் தாக்குதல் நடத்துறதுக்கு திட்டங்களை போட்டுட்டு இருக்கும்போது அந்த திட்டங்களை முறியடித்து நம்ம வீரர்களை பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. நான் சொல்லலைங்க, இந்திய அரசாங்கத்தில் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்பயே கூகுளில் போய் baba harbhajan sing அப்படிங்கிறத பாருங்கள். இல்லைன்னா நான் இன்னொரு நாளைக்கு இந்த baba harbhajan sing அப்படிங்கிற பதிவை கூட போடுறேன், ஒரு ஆதாரமாக நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, அது ஒரு ஆதாரமாக இருக்குது. இன்னொன்று, இப்போ நம்மளுடைய தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் வழிபாட்டு முறை. அதாவது நம்முடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் இருந்து வெளியே செல்லும்போது அவர்களுடைய பூஜை அறையில் அவர்களுடைய முன்னோர்கள் மட்டும்தான் படங்களாக வைத்திருப்பார்கள். அவர்களை வணங்கிவிட்டுத்தான் அலுவலகத்திற்கு வெளியே செல்வார் அப்படின்னு அவர்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய நமது தற்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா அம்மா அவர்கள் ஒரு காணொலியிலேயே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போது அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு பதிவில், நாங்கள் வந்து முன்னோர் வழிபாடு தான் செய்யக்கூடியவர்கள், எங்கள் பூஜை அறையில் வந்து முன்னோர்கள் படங்கள் தான் இருக்கும், நாங்கள் அவர்களைத்தான் வணங்குகிறோம், எங்கள் அம்மா சாமி படங்கள் கும்பிடுவாங்க, அவங்களுக்கு தனியாக சாமி படங்கள் இருக்கும், அவங்க அவர்கள் தனியாக வணங்குவாங்க, நாங்கள் எப்பயுமே வந்து முன்னோர்களைத்தான் வழிபடுவோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த நாட்டை பாதுகாப்பதற்கு நம்முடைய முன்னோராக இருந்து baba harbhajan sing அவர்கள் நம்மை காத்து கொண்டிருக்கிறார்கள் எல்லையில் இருந்து. இப்போ தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்திறன் கொண்ட ஒரு குடும்பத்தினர் முன்னோர் வழிபாடுகளை செய்து தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த முன்னோர் வழிபாடு செய்வதற்கு யோசித்து கொண்டிருக்கின்றோம். சிந்தியுங்கள். நாம் வெளியே சென்று தேடிக்கொண்டிருக்கின்றோம். நமக்குள்ள ஆற்றல் நம்ம கூடயே தான் இருக்கிறாங்க, நம்ம வீட்டிலேயே தான் இருக்கிறாங்க, நம்ம பக்கத்திலேயே தான் இருக்கிறாங்க. அவர்களை நாம் பார்ப்பதற்கு இந்த கண்கள் தெரியவில்லை. நம்முடைய ஊனக்கண்ணில் இருந்துட்டு இருக்கிறோம். அதனால் அவர்களை நாம் வந்து தரிசிக்க முடியாத நிலையில் இருந்துட்டு இருக்கோம். நீங்கள் கேளுங்க, தாத்தா பாட்டி அப்பா அம்மா உடன் பிறந்தவங்கள முன்னோர்கள் எல்லாத்தையும் வேண்டுங்க. நம்முடைய சித்தர்கள் எல்லாமே நம்முடைய முன்னோர்கள் தான். அவர்களை வேண்டுங்க, உங்களுக்கு வந்து ஆற்றலாக வருவார்கள். எப்படி என்றால், அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், சமீபத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மாம மாவீரன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குரல் மூலியமாக அந்தந்த இடத்துல ஒரு தகவலை தந்து அவர்களை காப்பாற்றக்கூடியதாக வரும். அதே போல் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு மூளையிலிருந்து செயல்படுவார்கள் ஆபத்து காலங்களில். இதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய ரகசியம் புரியும். ஆகவே அன்பர்களே, இது முழுக்க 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 அனுபவத்தின் பதிவு.
எனக்கு மட்டுமல்ல, பல பேரினுடைய அனுபவ பதிவு இன்றைக்கி அதை தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் தெரிவித்திருக்கிறேன். ஆகவே முன்னோர் வழிபாடு மிக அற்புதமான வழிபாடு என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த வழிபாட்டு முறையை தொடருங்கள். அற்புதமாக வாழலாம். ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக இறை அருளோடும் நம்முடைய முன்னோர் அருளோடும் வாழ வேண்டும் என்பதை நாம் வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே முன்னோர் வழிபாடு என்றும் நாம் தவறாமல் செய்ய வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Krishnathma. நன்றி.